வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு இள புகழேந்தி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எமர்ஜென்சியை பத்தி தான் பேசுறாங்க.
கேளுங்க.
சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன சொன்னார்னா, அன்றைக்கு எமர்ஜென்சி காலகட்டத்துல வந்து நிறைய பேரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக போராடினார்கள், அவர்களை எல்லாம் நாம் இப்போது நினைவு கூற வேண்டும் என்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேசினாங்க. அவங்க ஏதோ புதுசா பேசுவாங்கன்னு பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி காலகட்டத்தை பத்தி தான் அவங்களும் பேசுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு இருண்ட பக்கம் அஹ் இந்த நாட்டின் வரலாற்றிலேயே அப்படின்னு அதை பற்றி அவங்க திரும்பவும் பேசுறாங்க. இந்தியா கூட்டணி ஒருபுறம் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசினால் பதிலுக்கு அவர்கள் எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறார்கள். இது என்ன செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று மோடி விரும்புகிறார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஸ்பீக்கரும் எமர்ஜென்சி பத்தி பேசுறாரு, குடியரசு தலைவரும் எமர்ஜென்சி பத்தி பேசுறாங்க, பிரைம் மினிஸ்டரும் எமர்ஜென்சி பத்தி பேசுறாரு. அப்ப இது ஒரு கூட்டு கூட்டணி பேச்சு, கூட்டு சதின்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டா, இன்றைக்கு கூடியிருக்கின்ற நாடாளுமன்றத்தின் மூலமாக மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைத்து மக்களுக்கான தேவைகளை என்ன செய்வது, எதிர்கட்சிகள் கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வது என்று ஒரு ஆளுங்கட்சி நினைக்கணுமே தவிர, அது ஒழுங்கான ஜனநாயக முறையில் நம்பிக்கை இருக்கிற ஆளுங்கட்சி செய்யும். ஆனா இந்த சர்வாதிகாரிகள் இவர்களுடைய குணம் எப்பயுமே போகின்ற பாதை என்பதே படு பயங்கரமான ஒரு பள்ளத்தை நோக்கி நம்மளை அழைச்சிட்டு போற மாதிரி தேவையில்லாத ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒன்று. இன்னும் கூட சொல்லணும்னா, இப்ப எமர்ஜென்சி என்பதுல நெருக்கடி நிலைன்றாங்க. உடனே அப்படியே ஸ்பீக்கர் அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற அன்றைக்கு போராட்டவர் போராடியவர்களுக்கு நன்றினா, எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எங்களுடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தான் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரக்கணக்கான பேர் போர்க்களத்தில் இறங்கினோம். அதுல தலைவர் தளபதி அவர்கள் ஓராண்டு சிறையிலும் இருந்தார்கள். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஜனநாயகத்தை காப்பாற்ற நடத்திய அந்த போர்க்களம் போராட்டம். அதே நேரத்தில் ஒன்றையும் நாம வந்து மறந்துடக்கூடாது. இந்த பிஜேபி காரர்கள் இன்னைக்கு குதிக்கிறாங்களே, என்ன பண்ணாங்க? மிஸ்டர் நரேந்திர மோடி மாறு வேஷம் போட்டுக்கொண்டு காவல்துறையை ஏமாற்றி விட்டு தப்பி ஓடிக்கிட்டே இருந்தார். உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தார். அமித்ஷாவும் இவரும் போகாத இடங்களே கிடையாது. ஏன் தலைமறைவாக இருந்தார்? ஏன் போராடி ஜெயிலுக்கு வந்திருக்கனா என்ன? திமுக தலைவரை போல நீ வந்திருக்கலாம்ல, வரல. அது மட்டும் இல்லை நண்ப, உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஏராளமாக மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததே ஆர் எஸ் எஸ் பிஜேபி. அன்னைக்கு ஜனசங்கம், அதையும் நான் இங்க பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். இன்னும் கூட கேட்டீங்கன்னா, அந்த ஆண்டு ஜூன் மாசம் பதிமூணாம் தேதி ஹிந்துல வந்த ஒரு ஆர்டிக்கலை எழுதியது சுப்பிரமணிய சாமி. இன்றைக்கும் பாரதிய ஜனதாவினுடைய முன்னணி தலைவர்கள் ஒருத்தர். அந்த சுப்பிரமணிய சாமியினுடைய அந்த கட்டுரையில் மிக தெளிவாக தொடர்ந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார்கள். யாரு? ஆர் எஸ் எஸ் காரர்கள். பரோல்ல வாஜ்பாய் வெளியில வந்து இருந்தார். எப்படி உள்ள போனவர் பரோல்ல வந்தார்? இந்திரா காந்தி அம்மையாரிடம் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு காலில் விழுந்து கதறுவது போல கடிதம் எழுதி வைத்து விட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி வெளியில் வந்தவர் தான் வாஜ்பாயினாங்க. இன்னும் அத்வானில இருந்து அதானி எல்லா குரூப்புமே அன்றைக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியதற்கு பல ஆதாரங்கள் இருக்கு. இப்படி போராட வேண்டிய நேரத்துல கையை கட்டிட்டு காலில் உழுந்து தொட்டு கும்பிட்டு எங்களை விட்டுடுங்கன்னு ஓடிய இந்த கூட்டம் இன்னைக்கு என்னமோ ஜனநாயகத்தின் மீது ரொம்ப நம்பிக்கை இருக்கிற மாதிரி அப்படியே வந்து பேசுத. இன்னும் கூட சொல்லணும்னா தான் செய்தது தவறான செயல்தான் என்பதை ஒருத்தவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய உண்மையான அந்த வீரத்தை பாராட்டணும். நாட்டு மக்களுக்கு முன்னால திருமதி அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், நான் ஒண்ணு நினைச்சு செஞ்சோம், ஆனா அது தவறாக போய்விட்டது, அதற்காக நான் வருத்தம் அடைகிறேன் என்று பப்ளிக் மீட்டிங்ல அவங்க பேசுனாங்களே, அத மாதிரி பேசுவதற்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் பெற்ற அன்னை இந்திரா காந்தி அம்மையாருக்கு ராயல் சல்யூட் வைக்கிறதுக்கு முதல்ல கத்துக்கணும் இவனுங்களாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சாங்க. பாபர் மசூதியை இடிச்சு ஒரு வழிபாட்டு தலத்தையே போய் அநியாயமா அசிங்கமா செஞ்சாங்க. செஞ்சுட்டு அந்த கோயில் கட்டுறோம் அதை கட்டுறோம்னு சொல்லி இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடியில ஒரு கோயிலை கட்டி அந்த கோயில்ல இருக்கிற அர்ச்சகர்கள் என்ன சொல்றாங்க, இப்ப சின்ன மழை பெய்யுது, கருவறையில தண்ணி ஊத்துது, மழை ஒழுகுது, குழந்தைராம சிலை மேலாம் ஒழுகுது, வெளியில தண்ணி ஓடுறதுக்கு வழி கூட இல்லை. ஆயிரத்தி எண்ணூறு கோடி. எதை செய்தாலும் இப்படித்தான் இவர்கள். சாமிக்கு செஞ்சாலும் சரி, காமிக்கு செஞ்சாலும் சரி, எது செய்தாலும் இப்படிதான் செய்வார்கள் என்பதற்காக தான் அதை சொன்னோம், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அங்க இருக்கிற எல்லாருமே இவங்களை எதிர்த்ததுனாலதான் அயோத்தியிலையும் தோத்து போனானுங்க. இன்னும் கூட ஒண்ணு சொன்னா, கட்டி முடிக்காத கோயிலுக்கு எப்படிடா கும்பாபிஷேகம் செஞ்ச, குடமுழுக்கு ஏன் பண்ண, சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறின அங்க எல்லா மடத்தலைவர்களும் கேட்கும் போது திரும்பி கூட பார்க்கல இதே மோடியும் அவரை சார்ந்த இந்த இந்துத்துவா கூட்டமும். ஆனா இன்னைக்கு எமர்ஜென்சியை பத்தி பேச வந்துட்டாங்க. எமர்ஜென்சியை பத்தி பேசுவதனால என்ன, இப்ப அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய நிலையில் ஒரு எழுத்த கூட நாங்க விட மாட்டோம், உன்னை வந்து உள்ள நுழைய விட மாட்டோம்னு ராகுல் அவர்களும் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய இயக்கத்தினுடைய தலைவர்களும் சொல்லியிருக்காங்க, எங்க முதலமைச்சர் தலைவரும் அண்ணனும் சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்றோம்னா, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்ற மாதிரி தேவையில்லாத எமர்ஜென்சி பீரியட் எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறது அவசியமே இல்லை. அது தவறான ஒன்றுதான் என்பதை அன்னை இந்திரா காந்தி அம்மையாரே பப்ளிக்கா பகிரங்கமா சொல்லிட்ட பிறகு உனக்கு என்ன தேவை? அதுக்காக சொல்றோம், நீங்க எதுக்காக செய்த தவறுக்கு இப்படிலாம் நீங்க என்னைக்கும் கேட்டுக்கிட்டதும் கிடையாது, நீங்க எதையும் சொன்னதும் கிடையாது.
சரி
நீங்க செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போறீங்க, அதுவே தப்பு. இப்ப நீட்டாக இருந்தாலும் சரி, நெட்டாக இருந்தாலும் சரி, நீ செஞ்சது தப்புன்றதை ஒத்துக்க முதல்ல.
சரி
அவங்க மாதிரி ஒத்துக்க முடியுமா உன்னால? ஒத்துக்கக்கூடிய யோகியதையும் தைரியமும் இருக்கான்னு கேளுங்க, இல்லைன்னு வானுங்க. அப்படிப்பட்டவருடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம்.
சரி. ஆனா இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா திரைப்படங்கள் மூலமாக பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. குறிப்பா இந்துத்துவா கருத்துக்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய படங்கள் வந்து நிறைய வருகிறது. ஆஹ் அதன் வரிசையில் ஒரு படமா என்று நம்ம பார்த்தா கங்கனா ரணாவத் வந்து எமர்ஜென்சியை பற்றி ஒரு படம் எடுக்கிறாங்க. எமர்ஜென்சின்னு அவங்களே இந்திரா காந்தியா நடிக்கிறாங்க. இது வந்து இந்திரா காந்தியின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கிடையாது, இது ஒரு அரசியல் திரைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. என் சொத்தை எல்லாம் நான் வந்து அடமானம் வச்சுதான் இந்த படத்தை எடுக்கிறேன் அப்படின்னு, அதாவது நீங்க எம்பியாக பதவியேற்றிருக்கிறீர்களே என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் வந்து பேட்டி கேட்கிறாங்க. படத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. நீங்க அந்த செய்தியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இவ்வளவு ஒரு ஆர்வத்தோடு எமர்ஜென்சி படத்தை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதாவது ஏதோ ஒரு செய்தியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த செய்தி என்னன்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு எம்பியாக வெற்றி பெற்ற பிறகு நீ செஞ்சிருக்க வேண்டியது என்ன? உன்னுடைய தொகுதி மக்களுக்கு நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போ. இன்னும் அங்க உடைந்து போய் கிடக்கிற பாலங்களை கட்டு. இன்னும் அங்க இருக்கிற மக்களுக்கான தேவைகளை நன்மைகளை செய்வதற்காக போய் நேரடியாக பாரு. பார்லிமெண்ட்ல உன் தொகுதி பத்தி பேசு. இதையெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டிய ஒரு எம்பி, நான் படம் எடுத்துட்டேன், நான் எமர்ஜென்சி படம். உனக்கு எமர்ஜென்சி, உனக்கு என்ன எமர்ஜென்சின்னு எங்களுக்கு தெரியாது. அந்த எமர்ஜென்சிக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படியே சொத்தெல்லாம் அடமானம் வச்சுட்டேன். என்ன அதெல்லாம்? எந்த சொத்தை எங்க போய் நீ அடமானம் வச்ச? நீ என்ன பாடுபட்டு உழைச்சி சேர்த்து எந்த சொத்தை வச்ச? எல்லா வகையிலையும் இந்த படத்தின் மூலமாக நீ என்ன சொல்ல வர போற? எமர்ஜென்சியின் மூலமாக இந்த நாட்டுக்கு இது நடந்தது அது நடந்ததுன்னு சொல்ல போறியா? இல்ல எமர்ஜென்சி மூலமாக கேடு விளைவித்ததுன்னு சொல்ல போறியா? எதுவாக இருந்தாலும் சரி, ஜனநாயகத்திற்கு புறம்பான ஒரு நிலையை நான் செய்தது தவறு என்று சொன்ன அந்த தலைவியை, அந்த இந்திரா காந்தி அம்மையாரை போற்றி பாராட்டும் விதமாக ஒரு காட்சி வைப்பிய வைக்க முடியுமா உன்னால? வச்சு காட்ட. அதான நியாயம், அதான தேவை. ஏதோ ஒண்ணு நினைச்சு செஞ்சா தப்பாகி போச்சு, நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னாங்களே, அதை சொல்ல முடியுமா உன்னால? போய் முதல்ல எல்லாம் படிச்சு பாரு, நாலு விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு பாரு. இப்போ உன் ஆளு இருக்கிறாங்க, கோயிலை உடைச்சது, அது உடைச்சது, இது உடைச்சதுன்றது மட்டுமல்ல, இப்ப பனாரஸ் அந்த மாதிரி இடங்கள்லயே இப்போ கங்கை நதியை வந்து நான் தூய்மைப்படுத்துறேன்னு வருஷத்துக்கு எத்தனாயிரம் கோடி பல ஆயிரம் கோடிகளை கொட்டுற. ஆனா அந்த கங்கையை வந்து சு சுத்தமாச்சா? எங்க செலவு பண்ண? வீட்டுக்கு எடுத்துன்னு போன. எல்லாம் கொள்ளையடிக்கிற பாவிகளாக இருப்பவர்களுக்கு சாமி பேரை சொல்லி கொள்ளையடிக்கிறான். கோயிலை கட்டியும் கொள்ளையடிக்கிறான், கங்கை ஆற்றை சுத்தம் பண்றேன்னு கங்கை ஆற்றின் இன்னொரு கரையோரம் என்ன கெமிக்கல் ஃபேக்டரிஸ் எல்லாம் பாரதிய ஜனதாக்காரங்களுது, அந்த தண்ணியெல்லாம் இதுல விடலாம். இப்படி எல்லா வகையிலையுமே தப்பையும் தவறையும் செய்து கொண்டு நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்க இதெல்லாம் கேட்டுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, சுப்பிரமணிய சாமின்ற ஒரு ஆள் இப்பயும் வெளிப்படையா எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. என்ன சொல்றாரு? மோடி அரசுல இது இது ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, இந்த ஊழலுக்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னா அவங்க கட்சியை சார்ந்தவங்களே கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லி கங்கனா ராவத் நாளைக்கு என்ன பண்ணலாம், மோடி வந்து எமர்ஜென்சி படத்தை நீ எடுத்துட்டு இந்திரா காந்தி அம்மையார் வேஷம் போட்டுக்கிட்ட, இப்போ மோடின்ற ஒரு படத்தை எடுத்து வேணா ஆம்பளையாக மோடி மாதிரி தாடியை ஓட்டிக்கிட்டு கூட நடிச்சிட்டு போ. எதுக்கு சொல்றோம்னா நிறைய காட்சிகள் இருக்கு. மோடி சினிமா வந்ததுன்னா நிறைய ட்விஸ்ட் இருக்கும், நிறைய பிரமாதமான காட்சிகள், விறுவிறுப்பான காட்சிகள்லாம் இருக்கும். இவர் அங்கங்க போய் செஞ்ச வேலை எட்டாயிரம் கோடியிலே ரெண்டு விமானங்கள் வாங்கிய ஒரே இந்திய பிரதமர். எட்டாயிரம் கோடி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பறந்து போற மாதிரி வாங்கிக்கிட்டு தனியா போல, வேறு துணையாக போனார். அதெல்லாம் செய்திகள்லாம் வந்தது. இந்த மாதிரியான ஆட்களுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு எமர்ஜென்சி பத்தி நான் எடுத்துட்டேன்னு போய் உன் தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யற வேலையை பாருமா. எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு சொல்லி இனிமே ஏமாத்தாதீங்க, அது முடிந்த கதை. இப்ப நடக்கும் கதையை பார். ஆளுநர் ரவி தான் ஆர் எஸ் எஸ் ரவி. முந்தா நாள் ஒரு செய்தி வந்தது, அப்புறம் அதை மறுத்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு விட்டுட்டாங்க. என்ன வந்ததுன்னா, கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் குடிப்பதற்கு காரணமே அவர்களின் குலதெய்வ வழிபாடு. இந்த குலதெய்வ சாமிகளுக்கு அவர்கள் சாராயம் காய்ச்சி படைத்து குடிக்கிறார்கள். ஆகவே இனிமேல் தமிழ்நாடு தமிழர்களின் குலதெய்வ வழிபாடு என்று கோயில் திருவிழாக்களை ரத்து செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும். ஆர் எஸ் எஸ் ரவி, ஆளுநர் ரவின்னு செய்தி வந்துடுச்சு. எல்லாத்துலயும் வந்து எல்லாம் பார்த்துட்டு என்ன இது, இது என்னது, இது என்ன அர்த்தம்னு எல்லாம் குதிக்கிறாங்க. கொதிக்கும் போது இல்ல இல்ல அது தெரியாம யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க, அது எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்காங்களாம். அப்போ பிஜேபியினுடைய பார்வையில் தமிழ், தமிழர்கள், தமிழர்களின் கல்வி, தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் எல்லாவற்றையும் கீழானதாக பார்க்கிற பிஜேபி காரர்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அதுக்காகத்தான் நம்ம சொன்னோம். இதுல கங்கனா ராவத்து இதை கூட படம் எடுக்கலாம், இதை கூட போய் படம் எடுத்து எங்களுடைய ஆர் எஸ் எஸ் ரவி சொன்னார் தமிழர்களின் வழிபாட்டு தெய்வங்கள் அப்படின்னு வந்து அப்புறம் நாங்க தமிழர்கள் உனக்கு என்ன பதில்னு சொல்லுவாங்க.
சரி, அதாவது கங்கனா ரணாவத் வந்து ஒரு நடிகையாக இருந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கு எம்பியாக மாறி திரைப்படம் எடுக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் அப்படின்ற செய்தி தான் அதுக்கு உள்ள இருக்கு. நம்ம அடுத்தது இந்த கள்ளச்சாராயம் சொன்னீங்க இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுகிறது. ஏன் வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு சட்டப்பேரவையில் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இன்றைக்கு உச்சகட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்ணாவிரதத்திலேயே இறங்கிட்டாரு. ஆஹ் சபாநாயகரை பற்றி அவர் வந்து குறை சொல்றாரு. சபாநாயகர் வந்து ஒரு சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்கிறார், எங்களுக்கு பேச வாய்ப்பளிக்கல அப்படின்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மை, அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக உறுதியாக ஒண்ணு சொல்லலாம். சட்டப்பேரவையில் நான் மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்கேன். அதனால சொல்றேன், சட்டப்பேரவையில யாருடைய இதாக இருந்தாலும் சரி, சும்மா மைதானத்துல கும்பல்ல கத்திக்கிட்டு இருக்க மாதிரி கூட்டத்துல கத்துற மாதிரிலாம் ஸ்பீக்கர் இந்த அசம்பிளி ஹால்ல இருக்கக்கூடாது. சட்டப்பேரவை உள்ள சில விதிமுறைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அவர், கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்துல ஏற்கனவே கேள்வி கேட்கப்பட்டவருடைய பெயரும் யார் கேட்க போறாங்களோன்றது லிஸ்ட் வரும். துணை கேள்விகள் யார் வேண்டுமென்றாலும் எழுந்து கேட்கலாம். ஆக சட்டப்பேரவை உறுப்பினருக்கான ஒரு வாய்ப்பு இருப்பது அந்த கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரம் முடிஞ்சவுடன் இதெல்லாம் எடப்பாடி எல்லாம் எதுக்கு சட்டமன்றம் வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல, இவங்களுக்கெல்லாம் என்னத்தை புரிஞ்சுதுன்னு தெரியல. அந்த கொஸ்டின் அவர் முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு முந்தைய ஒரு கேப், அதுதான் ஜீரோ அவர். அந்த ஜீரோ அவர்ல எழுந்து நாங்களே கேட்டிருக்கோம். ஜீரோ அவர்ல அரசாங்கத்தை கேட்கலாம், இது எது இருக்கு, இந்த பிரச்சனைகள் இது சம்பந்தமா ஏதாவது சொல்றீங்களா, நாங்க வந்து கண்டிக்கிறோம், நாங்க வந்து இதுக்கு பதில் சொல்லணும் கேளுங்க. அப்ப அரசாங்கம் பதில் சொல்லும். அது அதைத்தான் ஸ்பீக்கர் சொல்றாரு. அது ஒண்ணும் தப்பு கிடையாது அவர் சொன்னது. அதற்கு மேல இவர்கள் ஓவரா என்னன்னு கேட்டீங்கன்னா விளம்பரம். எடப்பாடிக்கு கள்ளச்சாராயத்தை பத்தி கவலையே கிடையாது. இப்ப என்ன எடப்பாடியினுடைய கவலை என்ன?
அது அது என்ன சார் அப்படி சொல்றீங்க?
இப்ப இந்த போர்
அவர் நாலு தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு, வழக்கு போட்டிருக்கிறாரு, இன்னும் பாத்தீங்கன்னா ஊடகங்களை சந்திச்சு பேசுறாரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு. நீங்க எப்படி வந்து அவருக்கு கவலையே இல்லைன்னு சொல்றீங்க? வெறும் அரசியல் தானே அது?
ஆமா, என்ன கவலை இல்லைன்னு சொன்னா, உண்ணாவிரதம் இருக்கிறார், போராட்டம் செய்கிறார், பிரஸ்ல பேசுகிறார், அப்படியே வருகிறார், விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். நான் அதை சொன்னா நான் இதை சொன்ன. தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணும் விவரம் தெரியாதவர்கள் அல்ல. இந்த எடப்பாடியை பற்றி நமக்கு தெரியும். தேவையில்லாம அந்த நேரத்துல எழுந்துச்சு கத்தனோடனே ஸ்பீக்கர் சொன்னார். ஸ்பீக்கர் வந்து வெளியே வெளிநடப்பு இவங்க செய்யறோம்னா வெளியே போங்க அப்படின்னு போது, வெளியில போகும்போது கூட ஓவரா இவங்க கட்சி சத்தம் போட்ட உடனே கூட்டத்தொடர் முழுவதுமே இவர்களை வந்து நம்ம சஸ்பெண்ட் பண்ணலாம்னு ஒரு முடிவு அவர் சொல்லும் போது முதல்வர் எழுந்து சொன்னார். அதைத்தான் அங்க கவனிக்கணும். அதுதான் மனித நேயம் மட்டுமல்ல, சட்ட ரீதியாகவும் அனைவரையும் ஒன்றாக கருதுகிற உத்தம தலைவர். எங்க தலைவர் தளபதி என்ன சொன்னாரு, இன்று ஒரு நாள் மட்டும் அவங்க வெளியே போனதாக இருக்கட்டும், அவை நடவடிக்கை முழுவதும் அவர்களை நீக்க வேணாம், அவர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணார். இவனு ரெக்கமெண்ட் பண்றாரு. உடனே ஸ்பீக்கர் முதல்வருடைய இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி அந்த ஒரு நாள் மட்டும்தான் நீக்கம், தற்காலிக நீக்கம் பண்ணி வச்சாங்க. அடுத்த நாள் வந்தானுங்க, எல்லாம் பிளானோட தான் மறுபடியும் கத்துனானுங்க, மறுபடியும் வெளியே போனான். ரெண்டு நாள் மூணு நாள் ஓவரா போன உடனே சரி இவர்களுக்கு இதுதான் வேலை, அதனால இவர்கள் டோட்டலி இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் பண்ணி இவர்களை அனுப்பணும்னு உத்தரவு போட்டாங்க. அது உத்தரவு போட்டோன்னா இந்த உத்தரவு எப்ப சொல்லுவாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்களெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் இவங்க ஜெயலலிதா ஆட்சியில எல்லாம் எப்படி பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இவர்கள் காத்து கொண்டு இருந்தார்கள், எப்படியாவது எங்களை சொல்லணும், சொன்னாதான் வெளியில போய் நாங்க உட்காந்துக்கலாம், உண்ணாவிரதம் உட்காந்துக்கிறோம், அதை போய் உட்காந்துக்கிறோம்னு சும்மா எல்லாருமே ஆக்ட். ஏன் கள்ளச்சாராயத்தை பத்தி இவர்களுக்கு கவலை இல்லைன்னா, இவர் ஒரு முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இவருடைய நிர்வாகத்திறன், இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? துப்பாக்கியால சுட்டு தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்ல சாவறாங்க, சுட்டு துப்பாக்கி சூடு நடக்குது, ஒரு முதலமைச்சர் கேட்கறாங்க, நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அசிங்கமாக கேவலமாக நிர்வாக திறனே இல்லாத ஒரு நபர் எப்படி ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம துப்பாக்கி சூடு நடக்கலாம் கூட வேகப்படல கோவப்படல, செய்யவே முடியாது.
சரி
பிறகு அங்கு இருந்தக்கூடிய அதிகாரி என்ன பண்ணாரு, அவர் வந்து அதுக்கு பிறகு பேட்டி கொடுக்கும்போது நாங்க சிஎம் கிட்ட நாங்க சொல்லிட்டோம்னாரு. அதை மறைச்சதும் எடப்பாடி. நான் டிவியை பார்த்து செஞ்சுக்கிட்டேன்னு ஒரு கேவலமா பேசுறதும் எடப்பாடி.
சரி
எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா ஒரு தகுதி. அதே இதுல எடப்பாடியில இருபத்தஞ்சு பேரு சாராயம் குடிச்சு சாவுறாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு பேர் சாகும் பொழுது எடப்பாடி எங்க போனார்? எடப்பாடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றார், இருபத்தி ஒரு போலீஸ் ஆபீசர்ஸை சஸ்பெண்ட் பண்றார். உடனடியாக ஹோம் செக்ரட்டரியும் டிஜிபியும் வச்சு உடனடியாக அறிக்கை ரெண்டே நாள்ல போய் விசாரிச்சுட்டு வாங்கன்றார். தனிநபர் கமிஷன் ஒண்ணு போட்டு விசாரணை வைக்கிறார். சிபிசிஐடிக்கு விசாரிக்கிறார். இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பேருக்கு மேல இப்ப உள்ள சிறைச்சாலைக்கு போறதுக்கு வச்சுட்டாங்க. அதை விட ஐந்து ஆறு பேர் மேல த்ரீ not two murder கேஸே போட சொல்லியாச்சு. இப்படி கடுமையான நடவடிக்கை முதலமைச்சர் எடுத்து அன்றைக்கே பொதுப்பணித்துறை அமைச்சிட்டாரு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அனுப்பிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் விளையாட்டுத்துறை இளைஞர் நலத்துறை அமைச்சரை செஞ்சு உதவிகள் அங்க செய்ய வச்சாரு, எல்லாரையும் ஆறுதல் கொடுத்து ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து எல்லாத்தையும் நல்லது செஞ்சு.
சரி
இதையெல்லாம் செஞ்சுட்டு ஒரு காரியம் நடந்தா அரசு என்னங்க பண்ணிச்சுன்னா அரசு இதெல்லாம் பண்ணிச்சுன்னு நாம சொல்றோம். இதில் எதுவுமே செய்யாத அரசாங்கத்தை நடத்திய எடப்பாடிக்கு இன்று உண்ணாவிரதம் இருக்கிறாராம்.
சரி
இன்னைக்கு போய் இப்ப வேகமா பேசினாராம்.
சரி
எல்லாம் ஆக்ட்.
நாடகம் நஞ்சு.
இப்ப நீங்க எடப்பாடி அவர்களை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட இந்த அளவுக்கு ஒரு உக்கிரமாக அவர் பிரச்சாரம் செய்த மாதிரி தெரியல. இப்ப முழு வேகத்தோட களத்துல இறங்கி இருக்கிறாரு. கூடவே பாத்தீங்கன்னா இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்திற்கு தேமுதிக தரப்பிலிருந்து அவங்க பிரேமலதா விஜயகாந்த் போயிருக்காங்க. அவங்களும் போய் திமுகவை தான் கடுமையா வந்து திட்டி இருக்கிறாங்க. கூடவே சேர்த்து இப்ப நம்ம நாடாளுமன்ற நடவடிக்கைகள் பத்தி பேசணும் இல்லையா, நாற்பது எம்பி இருக்காங்க, நாற்பது பேரும் போய் டீ சமோசா சாப்பிட்டுட்டு திரும்பி வர வேண்டியதுதான் அப்படின்ற அளவுக்கு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப அந்த அரசியல் களம் என்ன மாதிரியாக மாறி இருக்கிறது? நாடாளுமன்ற தேர்தலில் கூட கை கோர்த்த கோர்க்காதவர்கள் இப்போது வந்து ஒன்றாக இணைந்திருக்கிறார்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இது திமுக நாற்பதுக்கு நாற்பது எங்களுடைய தலைவர் முதல்வர் சொன்னதுதான். மக்களுடைய வரவேற்பு ஆதரவு அமோகமாக இருக்குது. அது தாங்க முடியல இந்த நபர்களுக்கு. அதனால எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எதையாவது பேசிட்டு இருக்கிறது. பார்லிமெண்ட் எம்பிஸ் போய் அதை சாப்பிட்டு பார்லிமெண்ட்ல தொடங்கிய உடனே நம்முடைய தலைவர்கள் திமுக எம்பி அண்ணன் டி ஆர் பாலுல இருந்து எல்லாரும் பேசுந்த போய் கேளு. அங்க பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுதே தயாநிதி மாறன் ஒரு குரல் கொடுத்தார, நீட்டை ரத்து பண்ணணும்னு, அதை போய் கேளு. சும்மா விளையாட்டு கதையெல்லாம் கிடையாது. திமுக என்பது எப்பொழுதும் திறமையானதாகவும் சிறப்பாகவும் செயல்படக்கூடியது. பார்லிமெண்ட்ல ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கும் அது அங்க நடக்குது. ஆனா இங்க இவர்கள் இவர்கள் செய்துகிட்டு இருக்கிற இந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா, தேர்தல் காலங்கள், இப்போ ஒரு இடைத்தேர்தல் நடக்க போகுது, விக்கிரவாண்டி தேர்தல். அந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல இவங்க நிக்காம ஓடிட்டாங்க. ஏன் ஓடினாங்கன்னா பயந்து தான் ஓடினாங்க. ஓடிட்டாலும் கூட திமுகவை தோற்கடிக்க வேண்டும், அதுக்கு என்ன வழின்றத பின்னால பாரதிய ஜனதா பணம் கொடுத்துன்னு இருக்கான். அந்த பாசிஸ்டுகள் பணம் கொடுக்க இவங்க எல்லாம் இப்ப ஒன்னா சேர்ந்து ஆடுகிறார்கள். இதுதான் உண்மை. இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வர்றதுனால பத்தாம் தேதி வரப்போகுது. அதனால உண்ணாவிரதம் இருக்கிறோம், அதை இருக்கிறோம், இன்னும் அடுத்த கட்டமா அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்களான்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறது. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எடப்பாடியினுடைய ஆசை என்பது மட்டுமல்ல, போர் டுவெண்ட்டி மலையெல்லாம் இல்ல, போர் டுவெண்ட்டி மலை தெரியுமில்ல, போர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலை, அந்த போர் டுவெண்ட்டி மலை இந்த குரூப்புக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன அது கள்ளச்சாராயத்துல போய் குஜராத்ல நூத்தி இருபத்தி ஏழு பேர் செத்தாங்க. எங்க ஐயா மோடி முதல்வரா இருக்கும்போது, அவர் இருக்கும்போது நூத்தி இருபத்தி ஏழு பேர் செத்து சாதனை படைத்தார். இங்க என்ன வெறும் அறுபது பேர் தான் செத்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் செத்தா நம்மளுக்கு நல்லது. இப்படி பேசக்கூடிய அளவிற்கு கயமைத்தனமாக அவர்களுடைய பார்வை போய்விட்டது. ஆகவே நாட்டை பற்றியோ எதை பற்றியோ கவலை, திராவிட இயக்கம் திமுகவை தோற்கடிக்கணும், வீழ்த்தணும். அதுக்கு எல்லாரும் ஒன்னா சேர்றதுக்கு இப்ப பிளான் பண்ணி பண விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணு இல்லை.
சரி, நம்ம பார்க்கலாம். அதாவது எமர்ஜென்சி காலகட்டத்தை பற்றி பேச்சு வரும் பொழுது மீண்டும் ஒரு முறை வந்து அவர்கள் வரலாற்றை நினைவுபடுத்துகிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசலை அரசியலை மறக்கடிப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் அதை நம்ம பார்க்க முடிகிறது. இங்க தமிழகத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய மரணங்கள் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு ஆஹ் ஒரு சவாலாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் பாக்குறாங்க. அது குறித்து உங்களுடைய விளக்கங்களை சொன்னீர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.